கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் துர்க்கையம்மன் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு தரிசனம் செய்ய குவிந்த பக்தர்கள். கொரோனா பரவல் காரணமாக கோவில் மூடப்பட்டிருந்ததால் நுழைவுவாயில் முன்பு நெய் விளக்கேற்றி வழிபட்டனர். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளுக்கென்று தனி சிறப்பு உண்டு. அதிலும் தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் வரும் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் துர்க்கை அம்மனுக்கு பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ததால் கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நிலையில் கடந்த ஆண்டு கொரோனா பரவலால் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. இதனால் ஆடி மாதம் பக்தர்கள் அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதேபோல் இந்த ஆண்டும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டிருந்த கோவில்கள் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரிப்பால் பக்தர்கள் கூட்டத்தை குறைக்க இந்த வாரம் முதல் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் கோவில்களை மூட தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனால் ஆடி கடைசி வெள்ளியான இன்று கும்பகோணம் அடுத்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் துர்க்கையம்மன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் கோவில் மூடப்பட்டிருந்ததால் நுழைவாயில் முன்பு நெய்விளக்கேற்றி வழிபட்டனர். மேலும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் கயிறு, குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கியும், திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் நடக்க வேண்டியும், குழந்தையில்லாத பெண்கள் குழந்தை பேறு வேண்டியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
விளக்கு வாங்கிட்டு போங்க, நெய் விளக்கு.